அந்த பொய்யான நியூஸ போர்டுல எழுதினது நீங்க தான் எனக்கு நல்லா தெரியும். ஏன் இப்படி பண்ணீங்க?
ஒண்ணுமில்ல, உனக்கு கல்யாணமான ஊர் உலகத்துல எப்படி வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தேன். அதுக்கு தான் அந்த வரவேற்பு ஏற்பாடலாம். எப்படி உனக்கு பிடிச்சதா?
Shut up.
ஒண்ணுமில்ல, ஷட்டப் எப்படி சொல்றதுன்னு ரிஹர்சல். இது லைப்ரரி, மெதுவா பேசணும்.
Shut up.
இன்னும் கொஞ்சம் மெதுவா. ஷட்டப் அப்படி.
சார்.
ஹலோ விஜய்.
சார், நான் அவங்களுக்கு தெரியாம பண்ண தப்புக்காக ஒரு பரிகாரம் தேடிட்டு வந்திருக்கேன். 70 ஸ்டூடெண்ட் இருந்து உறுதிமொழி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஜென்மத்துல நாங்க எல்லாரும் வரதட்சணை வாங்காம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம். இதை இவங்க மூலமாவே பிரின்சிபால்ட்ட கொடுக்க போறேன்.
என்னப்பா விஜய், கந்தானம் கொடுக்கறப்போ என் கையெழுத்த வாங்கினேன், இதுல என் கையெழுத்தே வாங்கலையே.
சார், உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
ஏமா எனக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
சார், இந்நேரம் உங்களுக்கு குழந்தை குட்டியெல்லாம் பிறந்திருக்கணுமே.
அம்மா பிறந்திருக்கணுமே, என் குழந்தை எங்கம்மா?
சார், நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
சும்மா ஒரு தமாஷ்பா.
ஓஹோ, இந்த உறுதிமொழியை நீங்களே பிரின்சிபால்ட்ட கொடுத்துருங்க.
You are a gentleman.
Thank you.
Pollachi மச்சானே பூ வாங்கி வச்சானே, ஹே லா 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 லா.
பாப்பா, அன்னைக்கு பாதி கதை தான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்னாச்சு? உங்க அக்காவுக்கு கல்யாணம் நடந்ததா நடக்கலையா? கல்யாணம் பண்ணிக்க வந்த கிழவன் என்ன பண்ணா? ஐ தம்பி, என்கிட்ட மட்டும் சொல்லுங்க, நான் யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன்.
பாவண்டி, சொல்லிடலாமா? வேணாண்டா, அக்கா அடிக்கும். அக்காக்கு தெரியாம சொல்லிடலாம். சரி சொல்லுவோம், நீ சொல்லு, நான் மியூசிக் கொடுக்குறேன். அக்கா கிட்ட என்ன மாட்டி விடலான்னு பாக்குறியா? நீ சொல்லு, நான் மியூசிக் கொடுக்குறேன். சரி சொல்றேன். அப்பா வந்து எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டு தானும் தற்கொலை பண்ணிட்டாரு.
டேய் டேய் சங்கர், என்னடா அங்க பேச்சு? ஏமா சின்ன பசங்க கிட்ட என்ன கேட்கணும்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? ஏமா இப்படி வம்பு கலையறீங்க? ஏண்டா கதையே பேசுற? ஏண்டி நீ வேற சொல்லி கொடுக்குறியா? என்ன இல்லக்கா, வீட்டை விட்டு வெளியே வரேன்னு சொன்னேன்ல, என்ன பண்றது?
ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஆனா என்ன நடந்திருக்குன்னு தான் புரியலையே.
அக்கா, காலையில ஸ்கூலுக்கு போன சாந்தியும் சங்கரும் இன்னும் வீடு வந்து சேரல. நான் ஸ்கூலுக்கு போய் விசாரிச்சேன், அவங்க 4 மணிக்கெல்லாம் புறப்பட்டு போயிட்டதா சொல்றாங்க.
என்னடி சொல்ற? பெருமாள், லைப்ரரி முடிக்குங்க. கடவுளே. எக்ஸ்கியூஸ் மீ சார், காலையில ஸ்கூலுக்கு போனேன் தம்பி தங்கச்சின்னு வீடு திரும்பல. நேத்திக்கு அவங்கள போட்டு நல்லா அடிச்சிட்டேன். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. நான் பொம்பளை, இந்த ராத்திரி நேரத்துல எங்க போய் தேடுறது?
Don't worry madam, உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா என் மோட்டார் பைக்லயே வாங்க. அவங்களை எப்படி தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
Thank you sir. Radha, நீ வீட்டுக்கு போயிடு. ஏய், என் பாக எடுத்துக்க.
சாந்தி, சங்கர், நான் உங்களை எங்கெல்லாம் தேடுறது? ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்கு ஏன் இவ்வளவு லேட்டு? எங்க போயிருந்தீங்க?
கோவிலுக்கு போனோம். சாமி கிட்ட, சாமி சாமி, யார் எங்க கிட்ட கதை கேட்டாலும் சொல்ல வைக்காதன்னு வேண்டிக்கிட்டோம். கூடவே என்ன மியூசிக் கொடுக்க வைக்காதேன்னு வேண்டிக்கிட்டோம். அக்கா எங்களை அடிக்க கூடாதுன்னு ரெண்டு பேருமே வேண்டிக்கிட்டோம். 108 தடவை கோவில சுத்தணும். கால் வலிச்சுது, உட்கார்ந்தோம், படுத்தோம், தூங்கிட்டோம். அதான் லேட்டு.
ஏன் மேடம், என்ன கதை? யாரு கேட்டாங்க? எதுக்காக குழந்தைய போட்டு அடிச்சீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நீங்க எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க, ரொம்ப நன்றி. வாங்கடி போலாம், வா.
என்ன இவங்க புரிஞ்சுக்க முடியாத பொம்பளையா இருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்திருக்க, வீட்டுக்குள்ளவான்னு ஒரு வார்த்தை சொல்லல.
சார் சார், நான் புள்ள குட்டிக்காரன் சார், என்னை விட்டுடுங்க சார்.
பாரு வாட்ச்மேன், உன்னை பாக்குறதுக்காக காலங்கார்த்தால அலாரம் வச்சு எழுந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் வரத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். நான் சொன்னதை அப்படியே போய் அந்த போர்டுல எழுது போ.
சார் சார், போன தடவை நல்ல விஷயம் சொன்னீங்க, ஏன் இப்ப கெட்ட விஷயம் சொல்றீங்க? நான் மாட்டேன் சார், என்னை விட்டுடுங்க சார்.
பாரு, போன தடவை நீ தான் அந்த போர்டுல எழுதினங்கிற விஷயத்தை பிரின்சிபால்ட்ட சொல்ல போறேன். உன் வேலை போறது.
சார் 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 சார்.
போறியா? போ போ போடா. இது ஒரு காலேஜ், மாணவ மாணவிகளை உருவாக்குற இடம், அழிக்கிற இடம் இல்ல. இந்த லைப்ரரியில வேலை செய்யறாளே கிளார்க் உமா, அவளோட பேரு அடிக்கடி ஆர்ட் நியூஸ் போர்ட்ல வந்துகிட்டே இருக்கு. அதை நம்ம அனுமதிச்சா அது நமக்கும் நல்லது இல்ல, நம்ம நிர்வாகத்துக்கும் நல்லது இல்ல.
அந்த போர்டுல எழுதி இருக்கு விஜய் உமா கள்ளக்காதல்னு. அத பார்த்துட்டு நீங்க சும்மா இருந்தீங்கன்னாக்க நாளைக்கே நம்ம காலேஜ் பசங்க உங்ககிட்ட வந்து ஏன் சார் நான் அந்த பொண்ணை டாவடிக்கலாமா இல்ல இந்த பொண்ணை டாவடிக்கலாமான்னு கேட்பாங்க. அப்ப என்ன நீங்க நாக்க புடிங்கடா சாக முடியும். இப்போ இதே நான் உங்க இடத்துல பிரின்சிபாலா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த உமாவை கூப்பிட்டு you are dismissed, இந்த காலேஜ்ல உனக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிருப்பேன். எனக்கு அந்த தைரியம் உண்டு. ஏன்னா நான் ஆம்பளை, கையாலாகாதவன் இல்ல. அதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியுமா?
You are dismissed.
என்ன சார் காரணம்?
காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நான் ஆம்பளை தானே, அதை ஒத்துக்கிறியா? என் நெஞ்சில தைரியம் இருக்கு, அதை ஒத்துக்கிறியா? அதனால you are dismissed. அம்மாடி, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண. நான் உன்னை தைரியமா டிஸ்மிஸ் பண்ணிட்டேங்கிறத அந்த ராமதாசரன் கிட்ட போய் நீயே சொல்லுவா.
Thank you sir.
Vijay, உனக்கு விஷயம் தெரியுமா? இந்த கள்ளக்காதல் விஷயமா பிரின்சிபல் உமாவை டிஸ்மிஸ் பண்ணிட்டாராம்பா. நான் போய் அவர்கிட்ட கேட்கிறேன், சார் உமாவும் விஜய் ரொம்ப நல்லவங்க சார் அப்படிங்கிற. நான் அந்த ஸ்டூடெண்ட் லீடர் விஜயனுடைய பேரை ரிப்பேர் ஆக்குவேன் பிரின்சிபல் சொல்றேன். இதே நான் உன் இடத்துல இருந்திருந்தா நேரா அவர் ரூமுக்கு போய் கதவை எட்டி உதைச்சு நீ யாரையா உமாவை டிஸ்மிஸ் பண்றதுக்கு அப்படின்னு கேட்டிருப்பேன். என்ன ஆம்பளை, என் நெஞ்சில அந்த தைரியம் இருக்கு, நான் கையாலாகாதவன் இல்ல. ஆனா இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியுமா? மாட்டிக்கிட்டா.
Good morning sir.
Good morning.
உமாவை டிஸ்மிஸ் பண்ணிட்டீங்களாமே?
அத கேட்க நீ யாரா?
அவளை டிஸ்மிஸ் பண்ண நீ யாரு?
என்னென்ன கையால நினைச்சியா? நான் ஆம்பளடா, என் நெஞ்சில தைரியம் இருக்குடா.
சார், நான் என்ன வக்கீலானவன் நினைச்சீங்களா? நானும் ஆம்பளை தான் சார். என் நெஞ்சிலையும் தைரியம் இருக்கு. உமாவை மறுபடியும் வேலையில சேர்த்துக்கிற வரைக்கும் ஒரு பையன் காலேஜுக்கு போக மாட்டான். உண்ணும் விரதம். இந்த கற்பகம் கலைக்கல்லூரி, இந்த கற்பகம் கலைக்கல்லூரி பிரின்சிபால் போலீஸை வைத்து மாணவர்களை மிரட்டும் இந்த கற்பகம் கலைக்கல்லூரி நிர்வாகம்.
நில்லுங்க. எங்க மாணவர்கள் கோஷம் தான் போடுவாங்களே தவிர வன்முறையில இறங்க மாட்டாங்க. உங்களை ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் இங்க வர வச்சேன். அசம்பாவிதம் எதுவும் நடக்காது. ஏன் நிறுத்திட்டீங்க? இன்னும் வீராவேசமா கோஷம் போடுங்க. கற்பகம் கலைக்கல்லூரி principal. Thank you, thank you.